ட்ரம்ப் மோதி உரையாடல், அப்புறம் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி, இதை பத்தி ஒரு சின்ன அப்டேட். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் நம்ம பிரதமர் மோதியும் தீபாவளிக்கு பேசிக்கிட்டாங்க இல்லையா? அப்போ ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத இந்தியா குறைச்சுக்கோன்னு மோதி தனக்கு வாக்கு கொடுத்ததா ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதுதான் இப்போ பெரிய விவாதமாக இருக்கு. அப்போ உண்மையிலே என்ன நடந்தது? முதலாவது ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குறத ரொம்பவே குறைச்சுக்கும், ஏன் நிறுத்த கூட செஞ்சிடும்னு மோதி தனக்கு உறுதி கொடுத்ததா ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. யுக்ரைன் போர் முடியணும்னு இந்தியா நினைக்கிறதால தான் இப்படி செய்ய போறதா அவர் சொல்றாரு. ரெண்டாவது, இந்தியாவோட பதில் என்ன? பிரதமர் மோடி ட்ரம்ப்போட வாழ்த்துக்கு நன்றி சொல்லி போஸ்ட் போட்டாரே தவிர இந்த என்ன விஷயம் பத்தி எதுவுமே சொல்லல. வெளியுறவுத்துறை அமைச்சகமும் ட்ரம்ப் சொன்னதை நேரடியா ஒத்துக்கல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுக்கு எரிசக்தி தேவையும் சரியான விலையும் தான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா கிட்ட இருந்து அதிகமா வாங்க முயற்சி பண்றதாவும் சொல்லியிருக்காங்க. கடைசியா, இங்க இருக்க அரசியல் விமர்சனங்களும் உண்மையான இறக்குமதி டேட்டாவும் என்ன காட்டுது? காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயராம் ரமேஷும் ராகுல் காந்தியும் மோதி உண்மையா மறைக்கிறாரு, ட்ரம்ப்புக்கு பயப்படுறாருன்னு கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. அதே நேரம் சிஆர்இஏன்னு ஒரு ஐரோப்பிய அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, செப்டம்பர் மாசத்துல கூட இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கிட்டத்தட்ட two point five billion euro மதிப்புக்கு கச்சா எண்ணெய் வாங்கியிருக்கு. இது ட்ரம்ப் சொல்றதுக்கு கொஞ்சம் முரணா தெரியுது இல்லையா? ஆக மொத்தத்துல ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை குறைக்கிறத பத்தி ட்ரம்ப் சொல்றதுக்கும் இந்தியாவோட அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டுக்கும் நிஜமான இறக்குமதி கணக்குக்கும் நடுவுல ஒரு தெளிவான வித்தியாசம் இருக்கு.